தமிழ்நாடு அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை பல்லடம் வட்டம் கரைப்பூர் கிராமத்திற்குட்பட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரமும் பட்டாவும் இனாம் ஒழிப்பு சட்டத்தில் பட்டாவும் பெற்ற நிலங்களை சட்டவிரோதமாக தற்போது பத்திரப்பதிவுத்துறைக்கு பூஜ்ஜியம் மதிப்பு செய்ய சொல்லி ஒரு கடிதத்தை உத்தரவை வழங்கியிருக்கிறது. இந்தியா முழுவதும் இது போன்ற இனாம் நிலங்கள் 4 கோடி ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் உள்ளது. இந்த நிலங்கள் அனைத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் அனைத்து மாநிலங்களும் சுதந்திரம் பெற்றதற்கு பின்பு இனாம் ஒழிப்பு சட்டங்களை கொண்டு வந்து உழுது கொண்டிருந்த விவசாயிகளுக்கும் குடியிருந்து கொண்டிருந்த மக்களுக்கும் நில உரிமையை வழங்கியிருக்கிறார்கள். அன்றைய கல்வியறிவு இல்லாத காலத்திலே நிறைய பேர் இந்த நில உரிமையை பெற இயலவில்லை. தற்பொழுது விடுபட்டவர்களுக்கும் குஜராத், கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் மீண்டும் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து நில உரிமையை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இது வக்ஃப் வாரியத்தினுடைய நிலம், இது இந்து சமயத்தினுடைய நிலம் என்று சொல்லிக்கொண்டு காலாவதியான 1912 RSR நகலை வைத்துக் கொண்டு நிலங்களை பூஜ்ஜிய மதிப்பு செய்வது, பட்டாவிலை பெயர் மாற்றம் செய்வது உட்பட பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் 30 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் விவசாயிகள் அதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய நில உரிமையை உறுதி செய்திடும் வகையில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துடைய சட்டவிரோத நடவடிக்கைகளையும் வக்ஃபு வாரியத்தினுடைய சட்டவிரோத நடவடிக்கைகளையும் முழுமையாக தடை செய்து இனாம் ஒழிப்பு சட்டத்தின் கீழே பட்டா பெற்ற விவசாயிகளுக்கு நில உரிமையை உறுதி செய்ய வேண்டும். விடுபட்டவர்களுக்கு கர்நாடகா, குஜராத், ஆந்திரா போன்ற மாநிலங்களில் சட்ட திருத்தம் கொண்டு வந்ததைப் போல சட்ட திருத்தம் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அவர்களுக்கும் பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து இன்று அல்லாளபுரத்தில் கரைப்பூர் கிராமத்தில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த அறநிலையத்துறையுடைய சட்டவிரோத அந்த பூஜ்ஜிய மதிப்பு செய்ய சொல்லக்கூடிய அந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி வருகிற அக்டோபர் 6ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் குடும்பத்துடன் பெருந்திரளாக அனைத்து அமைப்புகளையும் கட்சிகளையும் திரட்டி மனு கொடுத்துள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். ஏனென்றால் இது அறிஞர் அண்ணா அவர்களால் 1945ஆம் ஆண்டு கோரிக்கை வைக்கப்பட்டது. கர்ம வீரர் காமராஜர் அவர்களால் இனாம் ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. கலைஞர் அவர்களால் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தி பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அப்ப நாடு முழுவதும் ஒரு நிலை இருக்கும்போது, மக்களுக்கு நில உரிமை வழங்கப்பட்டிருக்கும் போது, தமிழ்நாட்டில் மட்டும் இனாம் நிலங்களை இந்து சமய அறநிலைத்துறையும் வக்ஃப் வாரியம் உரிமை கோருவது மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை, நில அபகரிப்பு பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவில் நாடு சுதந்திரம் பெற்ற பின்பு 13 லட்சம் ஏக்கர் சம்பந்தப்பட்ட 30 லட்சம் மக்கள் இதுவரை அனாதைகளாக்கப்படவில்லை, அகதிகளாக்கப்படவில்லை. இந்தியாவினுடைய மிகப்பெரிய நில அபகரிப்பு முயற்சியை இந்த இந்து சமய அறநிலைத்துறையும் வக்ஃபு வாரியம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இதில் தலையிட்டு, மாண்புமிகு முதல்வர்களும் இதில் தலையிட்டு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.